Enlightenment is the understanding of the experience நம்ம சொன்னோம். அந்த என்லைட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? How to get that enlightenment?
நம்ம நூல்களை நீங்க படிக்க வேண்டும். நீங்க இது வரைக்கும் படிக்கலன்னு தெரியுது. ஏன்னா இது வந்து அது நம்ம தனியா அதுக்கு ஒரு டாபிக் மாதிரி எடுத்து பேசணும். அது நீங்க இது வரைக்கும் நம்ம நூலை எதையுமே பார்த்தது இல்லையா?
இல்லை, நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் பார்த்தேன்.
வீடியோல தான் பார்த்தீங்க. வீடியோல கூட டாக் ஏதாவது ஃபுல் டாக் கேட்டீங்கன்னாலே ஒரு ஐடியா கிடைக்கும்.
இல்லை,
ஒரு ஃபுல் டாக் கேளுங்க. வீடியோல வந்து டாக்கா கேளுங்க. கேள்வி பதிலா வந்து சொன்னா கேள்விக்கு தகுந்த மாதிரி பதிலா வந்துடும். ஃபுல் டாக்னு சொல்லி சொன்னா ஒரு சம்மரைஸ் பண்ற மாதிரி ஒரு டோட்டல் வியூ கொடுப்போம்.
நான் பார்த்ததுல ஒரு 70 வீடியோக்கு மேல அந்த இதுல இருக்கு யூடியூப்ல. அது எந்த டாபிக்னு சொல்லி தான் அந்த டாபிக் வரும். என்ன மாதிரி பார்க்கலாம். ஒவ்வொன்றும் வந்து 1 hour 21 minutes, 1 hour 48 minutes, அது மாதிரி நிறைய இருக்கு.
தன்னை எறியும் ஞானம்னு சொல்லி சில நேரங்களில் ஒரு நாள் டாக் மட்டுமே இருக்கும். கண்டினியூ டாக் இல்லாதபடி ஒரு நாள் டாக் மட்டும் இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஒரு ஒரு சம்மரைஸ் பண்ணி சொல்லுவோம். நீங்க ஏதாவது நூல்களை கூட நீங்க படிக்கிற ஹேபிட் இருந்தீங்கன்னா நூலை கூட பார்க்கலாம். இல்லைன்னா ஆடியோ புக்கா கூட இருக்கு, நீங்க போட்டு கூட கேட்டுக்கிடலாம். இதுல என்னன்னு சொன்னா ஷார்ட்டா சொல்ல போனான்னு சொன்னா நம்ம மனசுல நமக்கு வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் என்லைட்டன்மெண்ட். நீங்க புரிஞ்சுக்கிறது தான். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க வேலை இல்லைன்னு புரிஞ்ச பிறகு நீங்க அங்க தலையிட மாட்டீங்க. வேலை இருந்ததுன்னு சொன்னா நீங்க உள்ள இன்டர்ஃபியர் பண்ணீங்க. நீங்க இன்டர்ஃபியர் பண்ணலன்னு சொன்னா மனசு அதுவா இயங்கும். நீங்க இன்டர்ஃபியர் பண்ணீங்கன்னா இன்டர்ஃபியரன்ஸோட அது இயங்கும். நீங்க இன்டர்ஃபியர் பண்ணலன்னா இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாம இயங்கும். மனசு வந்து இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாம இயங்குறது லிபரேஷன் சொல்லி சொல்றோம். என்லைட்டன்மெண்ட்டை விட உயர்ந்தது லிபரேஷன் தான். லிபரேஷன் தான் நம்ம அடைய வேண்டிய இலக்குங்கிறது லிபரேஷன் தான். அந்த லிபரேஷனுக்கு என்லைட்டன்மெண்ட்ங்கிறது ஒரு வழி, ஒரு பாதை. அவ்வளவுதான். நீங்க உங்களுக்கு அங்க ஒண்ணுமே உங்களுக்கு அடைய வேண்டியது இல்லை, எதுவுமே இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா மனசு அதுவா இயங்கும். இல்ல எனக்கு இப்படி இயங்கணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ண பண்ண நாம மனசை இயக்க ஆரம்பிக்கிறோம். நாம இயக்க ஆரம்பிக்கும் போது மனதனுடைய சுதந்திரமான இயக்கத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அது நமக்கு அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். நமக்கு அங்க வேலை இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். அதை இன்டைரக்டா நம்ம வந்து பக்தி அப்படி இப்படிலாம் வரும்பொழுது எல்லாம் அவன் பார்த்துடுவாங்க ஒரு பேர்ல ஒரு இன்டைரக்டா அந்த நிலைக்கு வரும். நம்ம டைரக்டா வர்றது நம்ம ஞானத்து மூலமா, அண்டர்ஸ்டாண்டிங் மூலமா வர்றது டைரக்டா வர்றது. பக்தி மூலமா வர்றது இன்டைரக்டா நமக்கு எல்லாத்தையும் அவன் பார்த்துடுவான்னு சொல்லிட்டு நாம பொறுப்பு இல்லாம இருந்துடுறது வந்து ஒரு இன்டைரக்டா வர்றது. நம்ம அறிவுபூர்வமா இருந்துச்சுன்னா நாமளே புரிஞ்சுக்கிட்டு நமக்கு அங்க வேலையே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அது நேச்சுரல் ஞானத்துல விட்டுருது. ஏன்னா சைக்கலாஜிக்கலா எல்லாமே மொமெண்ட்ரி தான். நீங்க வந்து சரி பண்றதுக்குன்னு சொல்லி அங்க ஒண்ணுமே கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தண்ணியில எழுதுற நீங்க உங்க பேரை எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதிடுறீங்க. அது சரி பண்ணணும், அழிச்சு சரி பண்ணணுங்கிற வேலையே கிடையாது. ஆனா நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா, இல்ல வேலை இருக்குன்னு சொல்லி அழிக்க ஆரம்பிச்சிடுறோம். அழிக்க அழிக்க பிரச்சனை தான் கிரியேட் ஆயிடுது. அதான் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்க நீங்க வேலையை நிப்பாட்டிடுறீங்க. அப்போ மனசு அதுவா இயங்குது. அதுவா இயங்குற மனசு லிபரேஷன் சொல்லி சொல்றோம். அந்த லிபரேஷன் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்டேட். அது அதுக்கு ஞானம் உதவி பண்றது.
இந்த மனசுல வந்து எண்ணங்கள் அப்படியே உதிச்சு ஒரு முகல் மாதிரி சுழற்சிட்டே இருக்கு. ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றது. வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, ஆஃபீஸ்ல இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, ரோட்ல இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. அந்த எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு. அதை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு.
ஆமா, அதை வந்து நீங்க அதன் அளவுல சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்க யூஸ் பண்ணிடுங்க, செயலுக்கு யூஸ் பண்ணிடுங்க. இப்ப நீங்க வந்து எதையோ யாரையோ ஒருத்தர் பார்க்கணும்னு நினைச்சிட்டு போறீங்க. அப்ப அதை பத்திய எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தான் அந்த எண்ணத்தை பயன்படுத்தி தான் நீங்க அவரை பார்ப்பீங்க. நீங்க அதை மறந்துட்டீங்கன்னா அவரை பார்க்கறது கூட மறந்து போயிடும். அப்ப அதை பயன்படுத்திடுங்க. இந்த எண்ணத்தை பயன்படுத்தி அவரை பார்க்கறதுக்கு போங்க. இல்ல போகும்போதே வேற ஏதாவது எண்ணம் வந்துன்னா அந்த ஒரு பார்க்க போற வழியில வேற ஏதாவது வேலைகளை கூட நினைவு வந்துன்னா அதையும் கூட செஞ்சுங்க. நீங்க அந்த எண்ணமே வரக்கூடாது, எண்ணம் இப்படி வரலாம், அந்த எண்ணம் எனக்கு வரலாமா அந்த வந்து சொல்லி நீங்க அதை சரி பண்ண வேண்டிய வேலை இல்லை. அங்க எல்லாமே வந்து மூமெண்ட்ரியா வந்துட்டு போயிருது. அது பெர்மனண்டா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால பெர்மனண்டா நமக்கு என்ன தோணுன்னு சொன்னா, சைக்கலாஜிக்கலா பெர்மனண்டா ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை நம்ம சரி பண்ணி தான் அங்க ஒரு சரியான ஒரு இடத்தை கிரியேட் பண்ணணும்னு நம்ம நினைச்சிடறோம். அதனால அது தேவையில்லை, அதுவே அதை சரி பண்ணிக்கலாம். நம்ம வேலை என்னன்னு சொன்னா அதை பயன்படுத்தி நம்ம சூழ்நிலைகள்ல நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடலாம்.
இந்த ஹேப்பனிங் ஆக்டிவிட்டி இந்த 40% 60% ஒரு அற்புதமான ஒரு அந்த வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்தோம், அதனால பார்த்தோம் ஒன்று சொல்ல பார்த்தேன். அது வந்து அதில் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த 40% நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், 40% நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உணர்வு இதை வந்து உணர்ச்சி அப்படிங்கிற டிஃபரன்ஸ் பிட்வீன் உணர்வு உணர்ச்சி அது நல்லா இருந்தது. அந்த உணர்வு இருந்து உணர்ச்சியில இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதில் தான் இந்த நீங்கள் அந்த சொல்றது.
ஆமா, அதாவது என்னன்னா முதல்ல எல்லா எமோஷனும் வரும்போது முதல்ல வரும்போது 100% உணர்ச்சியா தான் இருக்கு. எமோஷன் மட்டும்தான் இருக்கு, அங்க இன்டலெக்டே கிடையாது. எமோஷன் மட்டும்தான் வருது. ஆனா வந்த மறுகணமே வந்து அது 40-60 மாறிடுது. அந்த 60% இன்டலெக்ட் ஆயிருது, 40% அந்த எமோஷனுடைய ஒரு ரெசிடென்ஸ் மீதி இருக்கு. கொஞ்சம் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கு. ஒரு கோபம் வந்துன்னு சொன்னா வந்த முன்னாடியே மறைஞ்சு போயிருது, அதனுடைய ரெசிடியூ மட்டும் கொஞ்சம் இருக்கு. அதுல ஒரு 40% தான் இருக்கு. 60% நம்ம கையில தான் இருக்கு. அப்ப அந்த 60% வச்சுக்கிட்டு அந்த 40% 100% கூட மாத்திக்கிடலாம். இல்ல அதை நம்ம விட்டுட்டு அதை நம்ம கண்டுக்கிடாம நம்ம செயல வேற மாதிரி இறங்கிடணும்னு இறங்கிடலாம். அது நம்ம கையில தான் இருக்கு. அப்ப அந்த எமோஷன்ஸ் எல்லாமே 100% இருந்தது நெக்ஸ்ட் மூமெண்ட்லயே 40, 60க்கு மாறுது. 60 மட்டும் பயன்படுத்திட்டு நம்ம செயலுக்கு போயிடணும். அந்த 40 எல்லாம் சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது 40 அது அடுத்த முன்னாடி அந்த 40 கூட இல்லாம போயிடும்.